அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதினாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மாசி மாதம் நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் கும்பம். சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உங்களிடம் விரைந்து முடிவெடுக்கும் திறன் காணப்படலாம். உங்களுடைய செயல்களை வெற்றி பெற என்ற ஆர்வம் இருக்கும். இந்த போக்கின் காரணமாக நீங்கள் நன்மை அடையக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. உங்களின் தனித்த திறன் உங்களுடைய செயல்திறனில் வெளிப்படும். உங்களுடைய பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்க துணையிடத்துல விருப்பமான உணர்வுகளை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கு. உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிப்பதை காணக்கூடியதாக இருக்கு. இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்களுடைய பணிகள் நல்ல முறையில் நடக்காது. உங்களுடைய வளர்ச்சியில தடைகள் காணப்படும். தகுந்த பலன்கள் கிடைக்காது என்றாலுமே கட்டுப்பாட்டுடன் நல்ல ஒரு சூழ்நிலைகளான செயல்களை நீங்க செய்ய வேண்டும். ஆன்மீகத்துல உங்களை ஈடுபடுத்திக் கொள்வது நல்லது. பணியிடத்துல கடினமான ஒரு சூழல் காணப்படலாம். பணிகள் அதிகமாக காணப்படும். இன்று உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியை பராமரிக்கும் சூழ்நிலைகள் இருக்காது. சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்காது. கூடுதல் செலவுகள் காணப்படலாம். அது மட்டும் இல்லாமல் மன உளைச்சல் காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று அதிகமான செயல்கள் காணப்படாது. உங்களுடைய மனதில் தவறான ஒரு முடிவுகள் எடுப்பீங்க. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேணும். பணியிடத்துல வளர்ச்சி குறைந்து காணப்படும். பணிகள் அதிகமாக காணப்படும். பணிகளை குறித்த நேரத்துல முடிக்க நீங்க திட்டமிட்டு பணியாற்ற வேணும். உங்க துணையிடத்துல தொடர்பு கொள்ளும் போது பிரச்சனைகள் ஏற்படாது. இது அன்றைய நாளின் இனிமையை பாதிக்கும். பண வரவு காணப்படாது. முடிந்த அளவு சேமிக்க வேண்டும் என்றாலுமே உங்களுடைய கஷ்டங்களை நீங்க எதிர்கொள்ள நேரிடலாம். கண்களில் உபாதை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கண்களில் நீங்கள் சிகிச்சை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். கடகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய வளர்ச்சி காணக்கூடிய நாள். உங்களுடைய செயல்களில் மும்முரமாக இருப்பீங்க. புத்திசாலித்தனத்தின் மூலம் நன்மை பெறக்கூடியதாக இருக்கு. தொழிலை பொறுத்தவரை உங்களுடைய திறமைகளை பயன்படுத்தி செயலாற்றுவீங்க.
இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். உங்க துணையிடத்துல மனம் திறந்து பேசுவீங்க. இது உங்களின் நேரடி அணுகுமுறையின் காரணமாக நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்த முடியும். நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. உங்களுடைய தேவைகளை நீங்க சமாளிப்பீங்க. புதிய முதலீடுக்கான முக்கியமான முடிவுகளை நீங்க எடுக்கலாம். பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று தன்னம்பிக்கை, தைரியம் மற்றும் உறுதியுடன் செயல்பட வேண்டும். கடினமான சூழ்நிலைகளை நம்பிக்கையுடன் சமாளிக்க வேண்டும். தன்னம்பிக்கையை பராமரிக்க முயற்சி செய்ய வேண்டும். பணிகள் மும்முரமாக காணப்படும். பணிகளை செய்யும் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை சண்டைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அமைதியாக இருப்பதன் மூலம் நேர்மறை விளைவுகளை நீங்க சமாளிக்கலாம். பண இழப்புகள் காணப்படுகிறது. தேவையற்ற செலவுகள் காரணமாக பணம் கரையக்கூடியதாக இருக்கு. பணத்தை கையாளும் போது நீங்க கவனமாக பராமரிக்க வேணும். சளி இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதமான வெந்நீரை பருகுங்கள். குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்த்து விடுவது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, சாதகமான பலன்கள் கிடைக்காது. உங்களுடைய முன்னேற்றத்திற்கு ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். எனவே உங்களுடைய செயல்களை சிறப்பாக திட்டமிட வேணும். இசை கேட்டல் மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் உங்களை பயன்படுத்தி கொள்ள வேணும். பணிகள் அதிகமாக காணப்படும். உங்கள் கீழ் அதிக ப பணி சுமை காரணமாக இன்று உங்களுக்கு செலவுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. உங்கள் துணையிடத்துல உறவுல மகிழ்ச்சியை பராமரிக்க அமைதியாக சகஜமான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். செலவுகள் அதிகமாக காணப்படும். கணிசமான பணம் சேமிப்பதை நீங்கள் கடினமாக உணர்வீங்க. சளி மற்றும் இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, மகிழ்ச்சியான பலன்கள் கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத நன்மைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்க தவிர்க்க வேணும். பணிகள் அதிகரித்து கொண்டே இருப்பதை காண்பிப்பீங்க. பொறுமையான அணுகுமுறையை நீங்க மேற்கொள்ள வேண்டியது அவசியம். குழப்பமான எண்ணங்கள் காரணமாக உங்க துணையிடத்துல சில பிரச்சனைகள் ஏற்படலாம். உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். பண இழப்புகள் காணப்படுகிறது. தேவையற்ற செலவுகள் உங்களுடைய கையிருப்பை கரைக்கக்கூடியதாக இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சற்று குறைந்த அனுகூலமான நாள். தலைவலி வர வாய்ப்புள்ளதால் அமைதியை நீங்க கடைபிடிப்பது நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய செயல்களை வெற்றி காண்பிக்கக்கூடிய நாள். விளையாட்டான போக்கில் இன்று உங்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணிகள் அதிகம் காணப்பட்டாலுமே உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் நீங்க முடிப்பீங்க. இன்று உங்களுடைய பணிகளை நம்பிக்கையுடன் கையாளக்கூடியதாக இருக்கு.
உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை பராமரிப்பீங்க. உங்கள் குடும்பத்தில் நடக்கும் சுப நிகழ்ச்சிகள் காரணமாக இனிமையான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. பண வரவு மகிழ்ச்சிகரமாக இருக்கு. இருக்கும் பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீங்க. நேர்மறையான போக்கு காரணமாக சிறப்பான ஒரு ஆரோக்கியம் காணப்படும். தனுசு ராசி நண்பர்களே, சிறப்பான ஒரு நாள். லட்சியங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாள். புதிய தொடர்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடியதாக இருக்கு. பணிகள் முன்னேற்றகரமாக காணப்படும். உங்களுடைய செயல்திறனை கண்டு சக பணியாளர்கள் உங்களுடைய அன்பை புரிந்து கொள்வாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு பணம் அதிகமாக காணப்படும். உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பான முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று சாதகமான பலன்கள் கிடைக்காது. இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக அமைய புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். கவனமின்மை காரணமாக உங்களுடைய செயல்திறன் பாதிக்கப்படலாம். பணிகள் திறமையாக ஆற்ற சக பணியாளர்களின் ஆலோசனைகளை நீங்கள் கேட்பது ரொம்பவே நல்லது. தேவையற்ற மனக்குழப்பம் காரணமாக அற்ப விஷயங்களில் உங்களை துணையிடத்தில் குற்றம் கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கு. பணவரவு சுமாராக இருக்கு. பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு குறைவாக இருக்கு. தோல் அரிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, உற்சாகமும் ஆற்றலும் குறையும்படியான சூழ்நிலைகள் உருவாகலாம். குறைந்த அளவு எதிர்பார்ப்புடன் உங்களுடைய செயல்களை ஆற்றினால் வெற்றி கிடைக்கும். பணியிட சூழல் சாதகமாக இருக்காது. பணிகள் அதிகமாக காணப்படுவதால் நீங்கள் சில சௌகரியங்களை இழக்க வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். உங்க துணையிடத்துல உணர்ச்சி வசப்படாமல் நட்புடன் அணுக வேண்டும். இதனால் நல்லுறவை பராமரிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பயணத்தின் போது பணம் இழக்கும் வாய்ப்புகள் காணப்படுகிறது. பணத்தை கவனமான முறையில கையாள வேண்டும். தோல் அரிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய ஆரோக்கியத்துல கவனம் தேவை. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய மகிழ்ச்சி நிறைந்து காணப்படும் அதிர்ஷ்டகரமான நாள். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்க தவிர்க்க வேணும். அது மட்டும் இல்லாமல் பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கு. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை நீங்க விரும்பி செய்வீங்க. உங்களுடைய திறமை மற்றும் கடின உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய மனநிலை சமநிலையில இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்க துணையிடத்துல அமைதியாக நடந்து கொள்ள வேண்டும். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படலாம். பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கு. பங்கு வர்த்தகத்தின் மூலம் நல்ல ஒரு லாபமும் பணவரவும் காணப்படும். உங்களிடம் காணப்படும் தைரியம் உறுதி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.